அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அறிவை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, சாதாரண மக்களிடம் விரவி கிடக்கும் அனுபவ அறிவு. இரண்டு, படிப்பறிவுள்ள நடுத்தர மற்றும் மேல் வர்க்கத்தினரிடம் காணப்படுகின்ற முறையான கல்வி அறிவு. பட்டறிவுள்ள விவசாயிக்குத்தான் எப்படி உழ வேண்டும், எந்த காலத்தில் எந்த விதையை பயன்படுத்த வேண்டும் என்பது தெரியும். இது அனுபவ அறிவு ஆகும். இது அவர்களுக்குள்ளே புதைந்து கிடக்கிறது. புத்தகங்களின் மூலம் படித்துச் சேர்க்கின்ற அறிவு அங்கீகாரம் அளித்து வெளியுலகுக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் அனுபவ அறிவு உள்ள பாமர மக்கள் தங்களுடைய அறிவை வெளிக்கொணர முயலும் போது அவை மட்டம் தட்டப்படுகிறது. இதே சூழ்நிலையில் தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு தன்னுடைய சொந்த ஊராகிய நாசரேத்தூர் வந்து வல்ல செயல்கள் செய்த போது மக்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கான அதிகாரம் கொடுத்தது யார்? இது கடவுளின் செயலா அல்லது சாத்தானின் கைக்கூலியாக இயேசு செயல்படுகிறாரா என்று இயேசுவின் சொந்த ஊராரே மலைத்து போய் கேட்கிறார்கள். ஏனென்றால் ஞானிகளும் அறிஞர்களும் வெகு தொலைவில் இருந்தும் உயர்குடியில் இருந்தும் வர வேண்டும் என்பது யூதர்களின் கணிப்பு. எனவேதான் இயேசு என்ற சாதாரண மனிதரின் நம்பிக்கையூட்டும் செயல் கேள்விக்குட்படுத்தப்பட்டது. அன்றைய யூதகுல சமுதாயத்தில் இப்படி பரவலாக கருத்து இருந்ததால் அது அவரது சொந்த மக்களையும் பாதித்திருந்ததில் ஐயமில்லை. இன்றைய சமுதாய சூழலில் பாட்டாளி வர்க்கத்தினருடைய அனுபவமும் அறிவும் முறைப்படுத்தப்படாத நிலையிலே சிதறி கிடப்பதால் வெளிக்கொணர முடியாமல் கிடக்கிறது. வெளிவர முயற்சிக்கும் போது கட்டுப்படுத்தப்படுகிறது.
அன்றைக்கிருந்த நிலை இன்றும் எங்களிலே இழையோடிக் கொண்டிருப்பதை நாம் பல சந்தர்ப்பங்களிலே கண்டுகொள்ள முடியும். இதை நாம் எங்களுடைய வாழ்வோடு இணைத்து சிந்திக்க இன்றைய இறை வார்த்தைகள் எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இதை நாம் உணர்ந்தவர்களாக, இறை அனுபவம் கொண்ட மக்களாக, வாழ்க்கை அனுபவம் பெற்ற மக்களாக உண்மையை தேடி இறைவனோடு ஒன்றித்து பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.